பதினோரு வயது பன்னெண்டு வயது காலத்திலேயே பாரதியை பாரதிதாசனை விரும்பி படித்தேன். திரும்பி திரும்பி விரும்பி விரும்பி படித்த அந்த பாரதியும் பாரதிதாசனும் என்னை ஆளுக்கு ஒரு கைப்பிடித்து அழைத்து சென்றார்கள் என்று நான் கருதுகிறேன். நான் இந்த சமூகத்திற்கான வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று என்னுடைய தந்தை தீர்மானித்தார். நான் கவிதை எழுதுகிற போது அந்த கவிதை எனக்கானது அல்ல, இந்த சமூகத்துக்கானது என்று சொல்லி நான் நினைப்பது பெரிது அல்ல, என்னுடைய தந்தை நினைத்தார்.
ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், இணைந்து உன்னோடு பறப்பதற்கு அல்ல, தொலைதூரம் போய் உன்னை மறப்பதற்கு. அப்ப நீங்க யாரையும் மறக்கணும்னு முயற்சிக்கிறீங்க. அந்த பேரை கடைசி வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. ஏன்னா கவிதைக்கு அதுக்கு ரொம்ப முக்கியம் முக்கியமான ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் கவிஞனாக மாறுவதற்கு அல்லது மலர்வதற்கு அல்லது வளர்வதற்கு வேற யாரோ, அவங்க பேர் கூட வேண்டாம், எதுவோ காரணமாக இருக்கிறது. நீங்க இந்த பேட்டியில கொஞ்சம். வணக்கம் நேயர்களே, இன்றைய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நீங்களும் நானும் சந்திக்கிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு முறை சொன்னார், நிறைய கவிஞர்கள் இந்த நாட்டில் இருந்திருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தன் எழுத்தில் தமிழ் உணர்வும் தன்மான உணர்வும் ஒருங்கே அமையப்பெற்று எழுதக்கூடியவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அவர்களில் என் கண்முன்னால் எப்பொழுதும் வந்து நிற்கிறவர் கவிஞர் மு மேத்தா என்று சொன்னார். காவிய கவிஞர் வாலி சொன்னார், இவருடைய கண்ணீர் பூக்களை பறித்த பிறகுதான் நான் கவிதை பூக்களை, புது கவிதை பூக்களையே படைக்க ஆரம்பித்தேன். இலக்கணம் மீறிய புது கவிதைக்கு இவன்தான் இலக்கியம், இவன்தான் இலக்கணம் என்று மேத்தா அவர்களை பார்த்து சொன்னார். வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் சொன்னார், மேத்தா என்பவர் தனி மனிதர் அல்ல, இந்த நூற்றாண்டில் தமிழ் புதுக்கவிதைக்கான ஒரு தனி இயக்கத்தின் பெயர்தான் மேத்தா என்று சொன்னார். இப்படி மூத்த அறிஞர்களால், முன்னோர்களால் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான தமிழ் இளைஞர்களால் அன்றும் இன்றும் என்றும் கொண்டாடப்படுகிற கவிஞர் கவிவேந்தர் மேத்தா அவர்கள். கவிவேந்தர் மேத்தா அவர்களுக்கு திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவையினுடைய திராவிட முன்னேற்ற கழக குழுவினுடைய தலைவர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் தம்முடைய பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ் அறிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட அவர் இந்த ஆண்டு இலக்கிய வேள் என்கிற விருதை நம்முடைய கவிவேந்தர் மேத்தா அவர்களுக்கு திருச்சியிலே வழங்க இருக்கிறார். அதை ஒட்டி நடைபெறுகிற இந்த நேர்காணலில் நாம் கவிவேந்தரை சந்திக்க இருக்கிறோம். நான் இப்பொழுது அமர்ந்திருக்கிற இந்த தெருவின் பெயர் உண்மையிலேயே கவிராஜன் தெரு என்று இருக்க வேண்டும், ஆனால் ராஜராஜன் தெரு என்று இருக்கிறது.
அப்படிப்பட்ட இடத்தில் நான் இப்பொழுது கவிவேந்தரை சந்திக்கப் போகிறேன். நான் மட்டுமல்ல, என்னோடு நீங்களும் சந்திக்கிறீர்கள். வாருங்கள், இனி இந்த நிகழ்ச்சியில் கவிவேந்தர் மேத்தா அவர்களோடு நீங்களும் நானும். ஐயா வணக்கம்.
வணக்கம், வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
வணக்கம். ஆ
அதாவது ஒவ்வொருவர்களுக்கும் கதாநாயகன் என்பவர் தன் மனதில் உண்டு, ஒவ்வொரு விஷயத்தில் இருப்பாங்க.
ஆ சரி.
என் போன்றவர்கள் இந்த கல்லூரியில் படிக்கின்ற பொழுது எங்களுடைய கதாநாயகனாக திரைப்படத்துறையில் பலர் இருந்திருக்கலாம், அது வேறு. ஆனால் இலக்கியத்துறையில் எங்களுக்கு இருந்தவர் மேத்தா என்கிற மனிதர் தான் என்பதில் இரண்டாவது கருத்தே இருக்க முடியாது.
ஓ
காரணம், அந்த காலகட்டத்தில் அந்த வயதில் எங்கள் உள்ளுக்குள் இருந்த உணர்வுகளை, அதாவது எங்கள் சார்பில் எங்களுக்காக நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் பலருக்கு தூது போயிருக்கிறீங்க.
ஓஹோ ஓஹோ ஓஹோ
பேசு, என்னதான் மௌன மொழிகளிலேயே சிறந்த மொழி என்றாலும் இன்னொரு மொழியை தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்னடி குற்றம், பேசு.
ஆ.
இந்த கவிதையை நீங்கள் பயன்படுத்தியதை விட, அதாவது ஒரு மூங்கில் காட்டையே அழித்து ஒரே ஒரு புல்லாங்குழல் செய்தேன், ஊதும் போதுதான் தெரிந்தது ஊமை என்றது உன்னை போலவே. இந்த கவிதையை நீங்கள் பயன்படுத்தியதை விடவும் நானும் என் போன்ற பல இளைஞர்களும் பயன்படுத்தியது அதிகம். அதாவது மறுபடியும் அப்படி ஒரு காலம் வராதா என்று நினைக்கிற அளவிற்கு எங்களுக்குள் கவிதையையும் தமிழையும் இளமையையும் விதைத்தவர் நீங்கள். ஆக உங்களை நான் இன்று சந்திப்பது என்பது உண்மையிலேயே அது எனக்கு வந்து தமிழ் கொடுத்த வரம் என்று தான் நான் கருதுகிறேன். எல்லோருக்கும் எல்லா செய்திகளும் தெரிந்தாலும் மறுபடியும் நினைவூட்டுவது மாதிரி சில செய்திகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் ஐயா.
நல்லது, நல்லது.
அதாவது கவிதை வந்து இப்ப நீங்க இளமையில் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி பெரிய குளத்தில் பிறந்தவர், ஒரு கடல் வந்து குளத்தில் பிறந்தது மாதிரி நீங்கள் வந்து பெரிய குளத்தில் பிறந்தவர். நான் கூட சொல்லுவேன், எப்படி உன்னால் மட்டும் ஈர கவிதைகளாய் எழுத முடிகிறது, பிறகுதானே தெரிந்தது நீ பிறந்ததே பெரிய குளம் என்று அப்படின்னு. அது மாதிரி
அத நீங்க சொல்லலை, நீங்க கவிதை எழுதிருக்கீங்க.
அதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லி வந்து வியப்பது உண்டு. இந்த கவிஞனாக நீங்கள் உருமாறுவதற்கு ஒன்று நீங்கள் பிறந்த ஊராக இருக்கலாம், இருந்த சூழலாக இருக்கலாம், பள்ளிக்கூடமாக இருக்கலாம், கல்லூரியாக இருக்கலாம். இதுல எது உங்களை கவிஞன் ஆக்கியது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஒருவன் கவிஞனாக உருவாவது என்பது அவனால் மட்டும் அல்ல, அவனுக்கு முன்னே இருக்கிறவர்களாலும் பின்னே இருக்கிறவர்களாலும் உடன் இருக்கிறவர்களாலும் ஒருவன் படைப்பாளி ஆகிறான், ஒருவன் போராளி ஆகிறான், ஒருவன் சமூகத்தினுடைய தொண்டனாக மாறுகிறான். இந்த மூன்று சமுதாயமும் சேர்ந்துதான் ஒருவனை உருவாக்குகிறது. அந்த சமுதாயம் கருவாக்குகிறது என்று கூட சொல்லலாம். எனக்கு பாரதி, பாரதிதாசன் ரெண்டு பேரும் என்னை ஈர்த்த, என்னை வார்த்த கவிஞர்கள் என்று குறிப்பிடலாம்.
என்னை அவர்களுடைய வரிசையிலே சேர்த்து கொள்ள முடிய முடியாவிட்டாலும் எனக்கு என்று ஒரு இடம் கொடுத்து என்னையும் உருவாக்கியவர்கள் என்று பாரதியையும் பாரதிதாசனையும் சொல்லலாம். ஏனென்றால் நான் என்னுடைய பதினோரு வயது பன்னெண்டு வயது காலத்திலேயே பாரதியை பாரதிதாசனை விரும்பி படித்தேன். திரும்பி திரும்பி படித்தேன். திரும்பி திரும்பி விரும்பி விரும்பி படித்த அந்த பாரதியும் பாரதிதாசனும் என்னை ஆளுக்கு ஒரு கைப்பிடித்து அழைத்து சென்றார்கள் என்று நான் கருதுகிறேன். அவர்கள் எழுதுகிற அந்த ஆவேசமும் அவர்கள் தொடுக்கிற அந்த தோரணங்களும் ஏன் நாம் செய்ய முடியாது என்று எனக்கு தோன்றிய போது நான் எழுதத் தொடங்கினேன். சொல்லப்போனால் என்னை எழுத வைத்தவர்கள் என்னுடைய பாரதியும் பாரதிதாசனும் மட்டுமல்ல, என்னுடைய தந்தையாரும் என்னுடைய தாயும் கூட என்று நான் சொல்லலாம். ஏனென்றால் ஒரு வீட்டிலே பிள்ளை ஏதாவது ஒன்று பண்ணி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி சொன்னால் பெரியவர்கள் சொல்வார்கள், சும்மா இப்படி உட்கார்ந்து கொண்டிருக்காதே, வெளியே போ, ஏதாவது ஒரு வேலையை பார் என்று சொல்வார்கள். ஆனால் நான் இந்த சமூகத்திற்கான வேலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று என்னுடைய தந்தை தீர்மானித்தார்.
அடே.
நான் கவிதை எழுதுகிற போது அந்த கவிதை எனக்கானது அல்ல, இந்த சமூகத்துக்கானது என்று சொல்லி நான் நினைப்பது பெரிது அல்ல, என்னுடைய தந்தை நினைத்தார்.
ம்.
இத்தனைக்கும் என்னுடைய தந்தை ஒரு பெரிய இலக்கிய படைப்பாளி அல்ல, இலக்கிய பிடிப்பாளி என்றும் சொல்ல முடியாது.
ம். ஓ.
அவர் ஒரு சிறந்த மனிதர், அவ்வளவுதான். என்னை உருவாக்கிய அந்த ஆற்றலுக்கு மிகப்பெரிய காரணமாக இருப்பவர் என்னுடைய தந்தை, அதற்கு உதவியாக இருந்த என்னுடைய தாய். இவர்களை நான் குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் சும்மா இருந்த ஒருவனை கவிஞனாக்கினார். அப்பாவும் அம்மாவும் பிள்ளையைத்தானே ஆக்க முடியும், கவிதை கவிஞனை எப்படி ஆக்கலாம் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். அது கேள்வி நியாயமானதுதான். ஆனால் பதில் யாருக்கும் தெரியாது. சூழல்கள் நம்மை என்ன செய்ய வைக்கின்றன என்பதை அந்த செய்து முடித்த பிறகுதான் நாம் தெரிந்து கொள்கிறோமே தவிர, செய்வதற்கு முன் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை சூழல்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பதில்லை. அது மாதிரி தான் என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய பாரதியும் பாரதிதாசனும். எப்படி அப்பா அம்மா எனக்கு என்னை தூண்டுகிற சக்திகளாக இருந்தார்களோ அதே போல எனக்கு அவர்கள் தூண்டினார்கள். ஆனால் அவர்கள் திரியை தூண்டினார்கள். ஆனால் விளக்காக இருந்தவர்கள் பாரதியும் பாரதிதாசன். பாரதி மீதும் பாரதிதாசன் மீதும் எனக்கு அளவிறந்த காதல் உண்டு.
அது
பாரதிதாசனை படித்து பாரதிதாசனிடம் ஈடுபட்ட பிறகுதான் பாரதியை முழுக்க நான் வாசித்தேன். பாரதியிடம் வருவதற்கே பாரதிதாசன் தான் காரணமாக இருந்தார்.
ஓஹோ.
என்னுடைய காலத்திலே பாரதிதாசன் புகழ்பெற்ற ஒரு அற்புதமான அந்த கவிதை உலகத்திலே அவருக்கென்று ஒரு தனி கொடி பறந்து கொண்டிருந்தது. அந்த கொடியின் நிழலில் நாமும் நிற்க முடியுமா என்ற ஆசை எனக்குள்ளும் வந்தது. நான் எழுதத் தொடங்கினேன். என்னுடைய வீட்டில் என்னுடைய தந்தையாரும் சரி, என்னுடைய தாயும் சரி, நான் எழுதுவது என்பதை அவர்கள் நேசித்தார்கள். நான் எழுதுறேன்னா, நான் கவிதை எழுதுறேன்னா, பையன் நம்ம பையன் பெரிய கவிஞனாச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லுகிற பெருமைக்குரியவர்களாக அவர்கள் இருந்தார்கள்.
ம்.
அவர்களுடைய அந்த உள் ஊக்கம், அவர்கள் கொடுத்த அந்த ஆக்கம் எனக்கு உற்சாகம் அளித்தது. நான் எழுதினேன். அது மட்டுமல்ல, என் சமகாலத்தில் இருந்த என்னுடைய நண்பர்கள் மிகச்சிறந்த நண்பர்கள். சும்மா பேச்சுக்கு பேசிவிட்டு பழகிவிட்டு போகிற நண்பர்கள் அல்ல, இதயங்களோடு கலந்த இனியவர்கள். அவர்கள் படிப்பதிலும் சரி, அதை தெரிவிப்பதிலும் சரி, மிக பல பத்திரிகைகளை படிப்பதிலும் புத்தகங்களை படிப்பதிலும் அதை பற்றி பேசுவதிலும் என்னிடத்தில் சொல்வதும் என்னிடத்தில் விவாதிப்பதுமாக அவர்கள் இருந்த சூழல் என்னை ஒரு இலக்கிய பித்தனாக, இலக்கிய புத்தனாக என்று கூட சொல்லலாம், அப்படி ஆக்கியது, உருவாக்கியது. இந்த காரணங்கள்லாம் சேர்ந்து என்னை எழுத வைத்தது. என்னை எழுத வைத்த போது அந்த எழுத்துக்கு கிடைத்த வரவேற்பும் மரியாதையும் இந்த மக்களுடையது. இந்த மக்கள் என்னை உருவாக்கினார்கள். என்னை பெற்றவர்கள் என்னை பெற்றவர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். இந்த மக்கள், இந்த தமிழ் சமுதாயம் என்னை பெற்றெடுத்தது என்று நான் சொல்லுவேன். காரணம், அவர்கள் கொடுத்த உள் ஊக்கம்தான் என்னை கவிஞனாக, முழுமையான கவிஞனாக நாம் திகழ முடியும் என்ற நம்பிக்கையை வார்த்தது, என்னை எழுத வைத்தது. இன்னும் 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 எழுது என்று சொல்லி என்னை தூண்டியது, வேண்டியது எல்லாம் இந்த சமூகம்தான். இந்த சமூகத்திற்கு நான் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இளைஞர்களுக்கும் அந்த நண்பர்களுக்கும் அந்த பெரியோர்களுக்கும் என்றைக்கும் என் இதயத்திலே நான் இடம் கொடுத்திருக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. அதாவது பாரதி வாழவே இல்லை என்கிறது பொருளாதாரம், அவன் சாகவே இல்லை என்கிறது சரித்திரம். தனக்கு மீசை வளர்த்தவர்களை பார்த்திருக்கிறோம், தமிழுக்கே மீசை வளர்த்தவன் பாரதிதாசன்
வாரம்
என்று கொண்டாடுகிறோம். அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு வந்து முன்னோட்டமாக இருந்திருக்கிறார்கள், முன்னோடியாக பார்த்துருக்கீங்க.
ம்.
அப்பா அம்மாவை சொல்லிட்டீங்க, சமூகத்தை சொல்லிட்டீங்க.
ஆமாம். ஆமாம்.
ஆனா எனக்குள்ள ஒரு கேள்வி, நீங்க பேசும்போது இன்னொரு விஷயம் வேணுமே, இன்னொரு விஷயம் இங்க சொல்வாரா சொல்வாருன்னு பார்க்க நீங்க கடைசி வரைக்கும் சொல்லலை.
ம்.
என்னன்னா, கை நழுவ விட்டால் தான் உடைந்து போகும் என்பதற்கு இது கண்ணாடி அல்ல, மனது.
ம்.
படித்து விட்டு திருப்பி கொடுப்பதற்கு இது ஒன்று புத்தகம் அல்ல, இதயம்.
ம். ம்.
இதெல்லாம் உங்க குரல், இது உங்களுடைய கவிதைகள்.
ஓ. ஓ.
ஸோ நீங்க எங்கேயோ வந்து கை நழுவ விட்டுருக்கீங்க, அது கண்ணாடி எல்லாம் மனசுன்னு சொல்றீங்க. எங்கேயோ புத்தகத்தை கொடுத்துருக்கீங்க, திரும்ப வாங்க, இது என்ன திருப்பி கொடுக்குறியா, இது என்ன புத்தகமா இதயம் அப்படின்னு சொல்றீங்க. அடுத்தால வந்து இதய தோட்டத்தில் எத்தனையோ ரோஜாக்களை பயிரிட்டேன், அறுவடை செய்ய உன்னை அழைத்தேன், நீ அறிவாளோடு வந்த பிறகுதான் என் தவறு எனக்கு புரிந்தது. அப்ப இதய தோட்டத்துல ரோஜாவை பயிரிட்டு இருக்கிறீங்க. ஒரு ஜோடி சிறகுகள் வேண்டும் என்று கேட்டேன், இணைந்து உன்னோடு பறப்பதற்கு அல்ல, தொலைதூரம் போய் உன்னை மறப்பதற்கு. அப்ப நீங்க யாரையும் மறக்கணும்னு முயற்சிக்கிறீங்க. அந்த பேரை கடைசி வரைக்கும் நீங்க சொல்லவே இல்லை. ஏன்னா கவிதைக்கு அதுக்கு ரொம்ப முக்கியம் முக்கியமான ஒரு இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களை கவிஞனாக வளர்த்து வளர்ப்பதற்கு, நீங்கள் கவிஞனாக மாறுவதற்கு அல்லது மலர்வதற்கு அல்லது வளர்வதற்கு வேற யாரோ, அவங்க பேர் கூட வேண்டாம், எதுவோ காரணமாக இருக்கிறது. நீங்க இந்த பேட்டியில கொஞ்சம்
நினைப்பவர்களை பற்றி நாம் சொல்லலாம், மறப்பவர்களை பற்றி நாம் சொல்லக்கூடாது. காரணம், மறப்பது என்பதே அவர்களுக்கு நாம் செய்கிற மரியாதை. அந்த மரியாதையை மக்களுக்கு நினைவுபடுத்துவதன் மூலம் அந்த மரியாதையை சிதைத்து விடக்கூடாது. அவர்கள் ரகசியமானவர்கள், இதயத்தில் உட்கார்ந்திருப்பவர்கள்.
ம். ம்.
தோளில் உட்கார்ந்திருப்பவர்களை நாம் புகைப்படம் எடுத்து காட்டலாம், கொண்டு போய் கூட காட்டிவிடலாம்.
ம்ஹும். ம்.
ஆனால் உள்ளுக்குள்ளே இதயத்தில் உட்கார்ந்திருப்பவர்களை அப்படி காட்டி விடுவது எளிதல்ல.
அல்ல.
அப்படி காட்டி விடுவதும் நான் விரும்பவில்லை என்று நினைக்கிறேன்.
விரும்பு.
ஆனால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை பொது சமயங்களிலும் பொது நிகழ்வுகளிலும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னுடைய எழுத்தில், என்னுடைய பேச்சில் எனக்கு முன்னே என்னை வளர்த்த அந்த பெருமக்களை பற்றி நான் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நான் உருவாக்கியதை பாரதியும் பாரதிதாசனும் ஒரு பெரும் பங்கு வகித்தார்கள் என்று நான் கருதுகிறேன். என்னை ஊக்கப்படுத்தி எனக்கு பெட்ரோல் ஊற்றியது என்னுடைய தாயும் தந்தையும் தான். அவர்களுடைய அந்த உள்ளூக்கம்தான். என்னை வரவேற்று மகிழ வைத்து என்னை தொட்டு தொட்டு நேசித்ததே இந்த சமூகம். இந்த சமூகத்திற்கு நான் பெரிய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு நம்பிக்கையை என் மனதிலே விதைத்து நீ உயரத்துக்கு வர முடியும் என்று சொல்லி என்னை உணர்த்திய இந்த சமூகம்தான் என்னை வளர்த்தது. எனக்கு ஏணியானது, எனக்கு தோணியும் ஆனது. என்னை பல சமயங்களிலே நாண வைத்ததும் இந்த சமூகம்தான். நாம் சரியாக இருக்கிறோமா என்று சொல்லி சீர்தூக்கி என்னை நானே பார்த்து கொள்வதற்கு இந்த சமூகம்தான் எனக்கு தூண்டுகோலாக இருந்தது. இந்த சமூகத்திற்கு நான் மிகுந்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
மகிழ்ச்சிங்க.
இந்த கேள்விக்கு பதில் சொல்வது என்பது ரொம்பவும் கடினமானது. முழுமையாக ஒரு படத்தில் எழுதியதைப் போல அப்படி முழுமையாக எழுதுகிற வாய்ப்புகள் எனக்கு குறைவாகவே கிடைத்தன.
ஆ. ம்.
மிகச்சிறந்த ஒரு மனிதர் இளையராஜா என்ற அவருடைய உயரம் இருக்கிறத, அந்த உயரம் அளப்பதற்கு அரிதானது.